அட மழை இன்னைக்கும் நல்லா ஜோரா பெய்யுதே. இன்னைக்கு ஸ்கூல் லீவ் போட்டு ஜாலியா தூங்க வேண்டியதுதான்.
சாம், டாலிஸ் எழுந்துருங்க, ஸ்கூலுக்கு டைம் ஆகுது.
என்னது ஸ்கூலா? அம்மா இன்னைக்கு நான் ஸ்கூலுக்கு போல, வெளிய நல்லா மழை ஜோரா பெய்யுது.
ஏற்கனவே 3 நாள் லீவ் போட்டது பத்தாதா? ஒழுங்கா எழுந்து கிளம்புங்க ஸ்கூலுக்கு.
அம்மா இந்த மழையில நாங்க ஸ்கூலுக்கு போனா நாங்க நனைஞ்சிருவோம்.
நாங்க நனைஞ்சா எங்களுக்கு ஜுரம் வந்துரும்.
ஆமா.
உங்க 2 பேர்கிட்ட தான் கொடை இருக்குதுல்ல, எடுத்துன்னு கிளம்புங்க.
அம்மா ப்ளீஸ் இன்னைக்கு நாங்க லீவ் போட்டுக்கிறோம். நாளைக்கு நாங்க கண்டிப்பா ஸ்கூலுக்கு போவோம்.
இங்க பாரு, ஒழுங்கா துணியை மாத்தின்னு ஸ்கூலுக்கு கிளம்புற வழியை பாரு, இல்லைன்னா என்கிட்ட நல்லா அடி வாங்குவீங்க.
நாங்க ஸ்கூலுக்கு கிளம்பிட்டோம்.
சரி, கொடை எடுத்துன்னு கிளம்புங்க.
நாங்க ஸ்கூலுக்கு போக மாட்டோம்.
ஒழுங்கா வாய மூடின்னு கிளம்பு, இல்லைன்னா.
தாலிஷே, அங்க பாருடா, எவ்வளவு தண்ணி, எவ்வளவு தண்ணி பாத்தியாடா? விளையாடலாமா?
வாடா விளையாடலாம்.
ஹலோ
மேடம், நான் சாம் டாலிஷோட ஸ்கூல் பிரின்சிபால் பேசுறேன். அவங்க ரெண்டு பேரும் இன்னைக்கு ஸ்கூலுக்கு வரல. பசங்களுக்கு என்னாச்சு?
என்னது, ஸ்கூலுக்கு வரலையா? நான் தானே அவங்கள அனுப்பிட்டு வந்தேன்.
மேடம், உங்க பசங்க எப்பவுமே ஸ்கூல் பக்கத்துல இருக்கிற பேய் குளத்திலேயே விளையாடிட்டு இருக்காங்க. நீங்க இப்ப போய் பார்த்தா கூட அவங்கள பிடிக்கலாம். போய் பார்த்து கூட்டிட்டு வாங்க.
ஆ, நானும் அதான் நினைக்கிறேன். நான் இப்போ போய் தேடி கண்டுபிடிச்சி அவங்கள ஸ்கூல்ல கொண்டாந்து விடுறேன். இந்த சாம் டாலிஸ் எங்க போனானுங்க? சோம்பேறி பசங்க என் கையில கடைக்கிட்டா அவனுங்கள சும்மா விடுறது இல்ல. அட, பேகு, கொடை, சைக்கிள் எல்லாம் எங்க இருக்குது? இந்த பசங்க எங்க போனானுங்க? ஷாம், டாலிஸ், ஷாம், டாலிஸ்.
டாலிஷே, அம்மா நம்மள தேடின்னு வராங்கடா. இப்ப என்னடா பண்றது?
அண்ணா வாடா, நம்ம தண்ணி கடியில போய் ஒளிஞ்சுக்கலாம்.
அப்ப இங்க எங்கேயோ தான் இவனுங்க இருக்கணும். இரு வரேன்.
சாம், தாலிஸ், நீங்க இங்கதான் ஒளிஞ்சிருக்கிறீங்கன்னு எனக்கு நல்லா தெரியுது. நீங்களா வந்துருங்க. அப்புறம் நான் கண்டுபிடிச்சேன்னா வேற மாதிரி.
அம்மா அம்மா வேணாம்மா, நானே வந்துடுறேன், என்ன அடிக்காதீங்கம்மா.
தாலிஸ், நீயும் இங்க எங்கேதான் ஒளிஞ்சிருக்கிற நல்லா தெரியுது. மரியாதையா வெளியே வந்துரு. நானா வந்து பார்த்தேன் உன்னை பொளந்துருவேன்.
அம்மா, நானும் இங்கதாம்மா இருக்கேன், வரேன்.
டேய் தாலிசே, உன் பின்னாடி பாருடா, கொல்லிவாய் பிசாசு வந்து நிக்குது.
என்னது?